வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம சுவாமி விவேகானந்தரோட ஞானதீபம் சுடர் 6 நூல்ல இருந்து சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம் உங்களோட சேர்ந்து. இதுல சுவாமிஜியே நேரடியா பேசுற மாதிரி, அப்புறம் சீடர்கள், பத்திரிகையாளர்கள்னு மத்தவங்க கேள்விகளுக்கு பதில் சொல்ற மாதிரி நிறைய உரையாடல்கள், பேட்டிகள், கேள்வி பதில்கள் இருக்கு. இந்த பக்கங்கள் வழியாவே நாமளும் பயணிச்சு அவர் என்ன சொன்னாருன்னு அவர் வாயாலேயே கேட்கிற மாதிரி ஒரு முயற்சி இது. அதாவது ஆன்மீகம் பத்தி, அப்போ இருந்த சமூக பிரச்சனைகள், இந்தியாவோட எதிர்காலம், அப்புறம் தனிமனித வளர்ச்சி, இப்படி பல விஷயங்கள்ல அவரோட கருத்துக்களை இந்த நேரடி உரையாடல்கள் வழியா எப்படி புரிஞ்சுக்கலான்னு பார்ப்போம். இது வெறும் கருத்து இல்ல, அவர் எப்படி யோசிச்சாரு, எப்படி பதில் சொன்னாருங்கிறதையும் காட்ட முயற்சிக்குது.
ஆமா, இது நடந்த சூழலையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். சுவாமிஜி மேற்குலகுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இந்தியாக்கு திரும்பி வந்த நேரம் அது. அப்போ அவர் சந்திச்சவங்க, சீடர்கள், மத்தவங்கன்னு பலதரப்பட்ட ஆட்கள் கிட்ட பேசினப்போ வெளிப்பட்ட கருத்துக்கள் தான் இது. அதனால இதுல ஒரு ஒரு தனி ஆற்றல், ஒரு வேகம் இருக்கும் பாருங்க. இது வெறும் தத்துவ பேச்சு இல்ல, ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்த ஒரு செயல் வீரரோட குரல் இது.
சரி, அப்போ முதல்ல அவர் இந்தியாவுக்கும் மேற்குலகுக்கும் இல்ல உறவை பத்தி, குறிப்பா சமூக ஆன்மீக பார்வையில என்ன நினைச்சாருன்னு ஆரம்பிக்கலாமா? அவர் ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு பரிமாற்றம் தேவைன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, நரேந்திரநாத் சேன்னு ஒரு பத்திரிகை ஆசிரியர் கூட பேசும்போது இது நல்லா தெரியுது. அவர் சொல்றாரு, நாம அவங்களோட அனுதாபத்தையும் மதிப்பையும் முதல்ல பெறணும். அப்போதான் அவங்க கிட்ட இருந்து நமக்கு தேவையான விஞ்ஞான அறிவை கத்துக்க முடியும். பதிலுக்கு நாம நம்ம வேதாந்தத்தை அவங்களுக்கு கத்துக் கொடுத்தா அவங்க ஆன்மீக வாழ்க்கையை பலப்படுத்திக்க முடியும். இது கேட்கும்போது வெறும் ஐடியா பரிமாற்றம் இல்ல, ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி மாதிரி கூட தோணுது. கரெக்டா சொன்னீங்க. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவர் கையேந்துங்கன்னு சொல்லல. பரஸ்பர மரியாதை வேணும், நாமளும் குடுக்கணும் வாங்கணுங்கிற ஒரு சமமான உறவு தான் சொல்றாரு. எங்களுக்கு இது குடுங்க அது குடுங்கன்னு கெஞ்சினா எதுவும் கிடைக்காதுன்னு அவர் நினைச்சாரு. இந்தியா தன்னோட ஆன்மீக பலத்தால மேற்குலகோட மரியாதைய சம்பாதிக்கணும். அப்போ உங்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதலை கொடுத்துட்டு நமக்கு தேவையான அறிவியல் தொழில்நுட்ப அறிவை வாங்கிக்கணும். இதுதான் ஒரு பார்வை. இது ஒரு மாதிரி ஆன்மீக தேசியவாதம்னு கூட சொல்லலாம். ஆன்மீக சக்தி இருந்தா பொருளாதாரம், மற்ற நாடுகளோட மதிப்பு எல்லாம் தானா வரும்னு நம்பினாரு. அதனாலதான் வெறும் அரசியல் போராட்டம் மட்டும் போதாது, உண்மையான அடித்தளம் ஆன்மீக எழுச்சிதான்னு நினைச்சாரு.
ஓ, இது அவர் மத்த சமூக விஷயங்களை பார்த்த விதத்தையும் கொஞ்சம் விளக்குது இல்லையா? உதாரணத்துக்கு அந்த பசு பாதுகாப்பு சங்கங்களை பத்தின அவரோட விமர்சனம் அது கொஞ்சம் கடமாவே இருக்குதே.
ஆமா ஆமா, ஒருத்தர் பசுவை காப்பாத்தணும்னு பேசும்போது மனுஷங்க பட்டினியா சாகுறப்போ இதுவா முக்கியம்னு கேக்குறாரு. அப்போ ஒரு பிரச்சாரகர் பசு நம்ம தாய்னு சாஸ்திரம் சொல்லுதேனோன்னு சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே, ஆமாம்பா பசு நம்ம தாய் தான், சந்தேகமே இல்ல, இல்லனா நம்மள மாதிரி இவ்ளோ புத்திசாலி பிள்ளைகளை வேற யாரு பெத்திருக்க முடியும் அப்படின்னு ஒரு போடு போடுறாரு. இந்த கிண்டல்லையே தெரியுது மனுஷனோட முன்னேற்றத்தை விட மத்த சடங்கு சம்பிரதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத அவர் எவ்ளோ கடுமையா பார்த்தாருன்னு. இது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கலாம், ஆனா அவரோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது பாருங்க. எதுக்கு முன்னுரிமை? சுவாமிஜி பார்வையில மனுஷனோட வளர்ச்சி, அவனோட தன்னம்பிக்கை, அவனுக்குள்ள இருக்கிற அந்த சக்தியை வெளியே கொண்டு வர்றது, இதுதான் முதல் இடம். மத்ததெல்லாம் அப்புறம்தான். இது அவர் திரும்ப திரும்ப சொல்றத பார்க்கலாம். உனக்குள்ள அளவற்ற ஆற்றல் இருக்கு, எல்லையற்ற சக்தி இருக்குன்னு நீயும் நினைச்சா நீயும் என்ன மாதிரி ஆக முடியும்னு சொல்றது வெறும் மோட்டிவேஷன் இல்ல, அதுதான் அவரோட தத்துவத்தோட மையமே. அந்த உள்ள இருக்கிற சக்தியை நம்பி அதை வெளியே கொண்டு வர முயற்சி பண்றதுதான் உண்மையான முன்னேற்றம்.
சரி, இந்த தனிமனித சக்தியை வெளியே கொண்டு வர்றத பத்தி பேசும்போது அவர் ரஜோகுணத்தோட முக்கியத்துவத்தை, அதாவது சுறுசுறுப்பா இருக்கிறதோட அவசியத்தை ரொம்ப வலியுறுத்துறாரு இல்லையா? சோம்பேறியா இருக்கக்கூடாது, எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாரு. ஆமா, வேலை வேலை வேலை, இதை தவிர முக்திக்கு வேற வழி இல்லைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. நம்ம முன்னோர்கள்லாம் சும்மா உட்கார்ந்துருக்கல, அவங்க அந்த ரஜோகுணத்தோட செயல்பட்டதால தான் திபெத், சீனா, ஜப்பான் வரைக்கும் போய் நம்ம கருத்துக்களை பரப்புனாங்கன்னு சில வரலாற்று உதாரணங்களையும் சொல்றாரு. இது ஆன்மீகத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஒரு சீடருக்கு சாப்பாடு பத்தி அட்வைஸ் பண்ணும்போது கூட பூரியை விட சப்பாத்தி உடம்புக்கு நல்லதுப்பா, மீன் கறி காயெல்லாம் சாப்பிடு, ஆனா இனிப்பை குறைச்சுக்கோன்னு ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றாரு. உடல் பலமா இருந்தாதான் மனசும் பலமா இருக்கும்னு நினைச்சாரு.
இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா இது தமோ குணத்தை, அதாவது அந்த மந்த நிலை, சோம்பல், பயம், இதெல்லாம் ஜெயிக்கிறத பத்தி தான். சுவாமிஜியோட மிக முக்கியமான மெசேஜ்ல ஒண்ணு அபி அபி, பயமில்லை பயமில்லைங்கிறது. பயம்தான் எல்லா கெட்டதுக்கும் பலவீனத்துக்கும் காரணம்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினாரு. பயம்தான் சாவு, பயம்தான் பாவம், பயம்தான் நரகம், பயம்தான் அதர்மம், பயம்தான் தப்பான வாழ்க்கைன்னு பயத்தோட பல முகங்களை சொல்றாரு. இந்த மன உறுதியை பத்தி சொல்லும்போது பர்த்ருஹரியோட நீதி சதகத்திலிருந்து ஒரு அருமையான ஸ்லோகத்தை சொல்றாரு. நிந்தந்து நீதி நிபுணா யதிவாஸ்து வந்து அப்படின்னு ஆரம்பிக்கும். அதோட அர்த்தம் என்னன்னா, நீதியில சிறந்தவங்க புகழட்டும் இல்ல இகழட்டும், செல்வம் வரட்டும் இல்ல போகட்டும், சாவு இன்னைக்கே வந்தாலும் சரி பல யுகம் கழிச்சு வந்தாலும் சரி, மன உறுதி உள்ளவங்க, அதாவது தீரர்கள், நியாயமான வழியிலிருந்து ஒரு அடி கூட நகர மாட்டாங்க. இந்த மன உறுதியை நம்ம வளர்த்துக்கணும்னு சொல்றாரு.
அடியப்பா, என்ன ஒரு சக்தி வாய்ந்த வரிகள்.
இதோட சேர்த்து சிந்தனையோட வலிமையை அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. முக்தாபிமானி முக்தோஹி அப்படின்னு ஆரம்பிச்சு யா மதியஸ்கா கதிர் பவேத்ரு முடிக்கிறாரு. அதாவது தன்னை முக்தன்னு உறுதியா நினைக்கிறவன் முக்தனாகவே ஆகிறான், கட்டுப்பட்டவன்னு நினைக்கிறவன் கட்டுப்பட்டவனாவே இருக்கான். எண்ணம் எப்படியோ அப்படியே ஒருத்தன் ஆகிறான். இது சத்தியமான வார்த்தைங்கிறாரு. இது கேட்க ஏதோ பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி இருந்தாலும் இதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வெறும் நேர்மறை சிந்தனையை தாண்டி நம்மளோட அடிப்படை இயல்ப பத்தின ஒரு ஆழமான பார்வை. இது நம்ம கர்மவினை கோட்பாட்டையே ஒரு வேற கோணத்துல பார்க்க வைக்குது. கர்மங்கிறது மாத்த முடியாத விதி இல்ல. நம்ம எண்ணத்தாலையும் செயலாலையும் நாம தொடர்ந்து உருவாக்குற ஒண்ணு. நாம நம்மள பத்தி என்ன நினைக்கிறோமோ அதுவாவே ஆகுறோம்னா நம்ம விதிய நாமளே நிர்ணயிக்கிறோம் தானே அர்த்தம். இது ஒரு பெரிய விடுதலை உணர்வை கொடுக்குது. அதே மாதிரி பரிணாம வளர்ச்சி பத்தியும் அவர் பேசுறாரு. டார்வினோட சர்வைவல் ஆஃப் the fittest பத்தி பேசும்போது பதஞ்சலி சொன்ன பிரகிருத்யா பூராங்கிற கருத்தை முன்வைக்கிறாரு. அதாவது பரிணாமம்ங்கிறது வெளியேர்ந்து வர்ற அழுத்தத்தால மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற அந்த இயற்கை ஆற்றல், அந்த சாத்தியக்கூறு, இன்னேட் பொட்டென்ஷியல் வெளிப்படுறது தான் உண்மையான பரிணாமம்னு சொல்றாரு. இது இயற்கையோட ஒரு உள்நிறைவு மாதிரி. இது மேற்கத்திய சிந்தனைகளை விட ஆழமான முழுமையான பார்வைன்னு அவர் கருதினார்.
சரி, அடுத்ததா மதம், சடங்குகள், உண்மையான ஆன்மீகம்னு இந்த பகுதிக்கு வருவோம். இதுல சுவாமிஜியோட கருத்துகள் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா இருக்கு. உதாரணமா, தீர்த்த யாத்திரை போறதோட மகிமையை அவர் ஏத்துக்கிட்டாலும் உண்மையான தீர்த்தம் மனசுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாரு. சென்னையில நடந்த ஒரு சம்பவத்தை அவர் சொல்றது சுவாரஸ்யமா இருக்கு. அவங்க அம்மா இறந்துட்டதா கனவு கண்டு ரொம்ப கவலையா இருந்தப்ப ஒரு மந்திரவாதியை பார்க்க போனாராம். அந்த மந்திரவாதி இவர் கேட்கறதுக்கு முன்னாடியே உங்க அம்மா நல்லா இருக்காங்க, நீங்க சீக்கிரம் ஒரு பெரிய பயணம் போவீங்கன்னு சரியா சொன்னாராம். இத குருவி உட்கார பனம்பழம் விழுந்ததுன்னு பகுத்தறிவோட பார்த்தானோ அந்த நிகழ்வு நடந்துச்சுங்கிறது உண்மைன்னு சொல்றாரு. இது மாதிரி அனுபவங்களை அவர் முழுசா தள்ளிடல.
உண்மைதான். ஆனா அதே சுவாமிஜி தான் மதத்தோட பேர்ல நடக்கிற மூட நம்பிக்கைகளையும் குறுகிய மனப்பான்மையா ரொம்ப ரொம்ப கடுமையா தாக்குறாரு. இங்கதான் அந்த சுவாரஸ்யமான ஒரு முரண்பாடு இல்ல சமநிலை தெரியுது. சங்கரரையும் புத்தரையும் அவர் ஒப்பிடுறது இத நல்லா காட்டுது. சங்கரரோட அறிவை ரொம்ப கூர்மைங்கிறாரு. ஆனா அதே சமயம் அவர்கிட்ட பரந்த மனசு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, பிராமண குல கருவம் இருந்துச்சுன்னு விமர்சிக்கிறாரு. வேதாந்த சூத்திர உரையில பிராமணர் இல்லனா பிரம்ம ஞானம் அடைய முடியாதுன்னு சங்கரர் சொல்றத சுட்டிக்காட்டி இது ஒரு குறைபாடுன்னு சுவாமிஜி நினைக்கிறாரு. ஆனா இதுக்கு நேர்மாறா புத்தரோட பரந்தல் இதயத்தையும் எல்லையற்ற கருணையும் ரொம்ப கொண்டாடுறாரு. ஒரு சின்ன ஆட்டுக்குட்டிக்காக தன் உயிரே கொடுக்க தயாரா இருந்த புத்தரோட செயல் சுவாமிஜிய ரொம்ப கவர்ந்திருக்கு. பகுஜன ஹிதாய பகுஜன சுகாய, பலரோட நல்லதுக்காகவும் பலரோட சந்தோஷத்துக்காகவுங்கிற புத்தரோட லட்சியம்தான் உண்மையான ஆன்மீகம்னு சொல்றாரு. அதாவது அறிவோட கருணையும் சேரணும், அதுதான் முக்கியம். அறிவுக்கும் இதயத்துக்குமான ஒரு பேலன்ஸ், ஒரு இழுபறி மாதிரி இதுல தெரியுதுன்யா.
ஆமா, அது முக்கியமான பாயிண்ட். இந்த சமநிலையை அவர் மத சடங்குகள், வழிபாட்டு முறைகளையும் கடைபிடிக்கிறாரு.
ஜபம், தியானம், பூஜை, ஹோமம் இதெல்லாம் மதத்தோட ஒரு பகுதி தான். ஆனா அதெல்லாம் வெறும் கருவிகள், வழிகள் தான் சொல்றாரு. லட்சியம் பிரம்ம ஞானத்தை அடையறது, இல்லைன்னா கடவுள்கிட்ட உயர்ந்த பக்தியை அடையறது தான். வழிகளுக்காக சண்டை போடக்கூடாதுங்கிறாரு. ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பிரபலமான வரி, அதாவது கலியுகத்துல இறைவனோட பேரை சொல்றதை தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்றதை மேற்கோள் காட்டினாலும், இதுதான் ஒரே வழி, இதுதான் எல்லோருக்கும் பொருந்துன்னு அவர் சொல்லல. இது ஒரு பாதை, அவ்வளோதான். ஒவ்வொருத்தரோட இயல்பு, மனநிலை, தகுதிக்கேத்த மாதிரி வேற வேற பாதைகள் இருக்கலாம். இதுல எது பெருசு எது சின்னதுன்னு சண்டை போடுறதே வேஸ்ட்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
இத அவரு தியானம் பத்தி சொல்ற நடைமுறை அறிவுரைகளோட சேர்த்து பார்க்கலாம். தியானத்துக்கு முன்னாடி நாடி சுத்தி, அதாவது மூச்சு பயிற்சி செய்ய சொல்றாரு. குண்டலினிய எழுப்ப மனசால மூலாதாரத்தை, உடம்புல கீழே இருக்கிறதா நம்பப்படுற சக்தி மையம் தாக்கி அம்மா எழுந்துருன்னு வேண்ட சொல்றாரு. இது உள்ள உறங்கிக்கிட்டு இருக்கிறதா நம்பப்படுற ஒரு சக்தியை எழுப்புற யோக பயிற்சி. ஆனா அதே சமயம் பஜனை பாடும்போதோ தியானம் செய்யும் போதோ ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு. ஏன்னா அந்த உணர்ச்சி வேகத்துல சக்தி மேல ஏறுனாலும் அதே வேகத்துல கீழே இறங்கி சாதகனை இன்னும் கீழே கொண்டு போயிடும்னு சொல்றாரு. ஆரம்பத்துல மனச ஒருமுகப்படுத்த பூ, தூபம் இதெல்லாம் பயன்படுத்தலாம். ஆனா கடைசியில மன உறுதியும் விடாமுயற்சியும் தான் முக்கியம். அதனாலதான் நாயாத்மா பலஹீனேன லப்யா, இந்த ஆன்மா பலவீனமானவங்களால அடைய முடியாததுங்கிற உபனிஷத் வரிய திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறாரு. ஆன்மீக பாதைக்கும் உடல் மனவலிமை ரொம்ப முக்கியம்.
சுவாமிஜி ஆன்மீகத்தோட மட்டும் நிக்கல, அவர் காலத்துல இருந்த சமூக பிரச்சனைகளையும் ரொம்ப ரொம்ப தீவிரமா அணுகுனாரு. குறிப்பா ஜாதி அமைப்பு, தீண்டாமை பத்தி பேசும்போது அவரோட கோபம் நல்லாவே தெரியுது. எங்களை தொடாதீங்க தொடாதீங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கிற ஒரு சமூகத்தை அவர் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாரு. தாழ்த்தப்பட்ட ஏழை மக்கள் மேல இரக்கமும் அன்பும் காட்டாததால தான் அவங்க வேற மதத்துக்கு போறாங்கன்னு அவர் எச்சரிச்சது அன்னைக்கு எவ்வளவு பெரிய உண்மையா இருந்திருக்கும். நாம ராத்திரி பகல அவங்க கிட்ட எங்களை தொடாதீங்க தொடாதீங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கோம். அட பாவி, உன்னோட சாஸ்திரம் எல்லாம் குப்பையில கிடக்கட்டும், இந்த நாட்டுல இரக்கம் இருக்கா அன்பு இருக்கான்னு அவர் கேட்கிற கேள்விகள் நெஞ்ச தொடுது. இந்த நிலைமை மாறணும்னு அவர் ரொம்ப உறுதியா இருந்தாரு.
இது துறவிகளோட பங்கு பத்தின கேள்வியையும் எழுப்புதில்லையா? ஒரு சீடர் கேக்குறாரு, துறவிங்க சமூகத்துக்கு பிரயோஜனம் இல்ல, சோம்பேறின்னு சில பேர் சொல்றாங்களேன்னு. அப்போ சுவாமிஜி அத ரொம்ப கடுமையா மறுக்கிறாரு. துறவிங்க தான் சமூகத்துக்கு உயர்ந்த லட்சியங்களையும் ஆன்மீக பலத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கறாங்கன்னு சொல்றாரு. அவங்க இல்லைன்னா சமூகம் மிருக நிலைமைக்கு போயிடும்னு கூட சொல்றாரு. ஆத்மானோ மோக்ஷார்த்தம் ஜகத் ஹிதாயச்ச, தன்னோட முக்திக்காகவும் உலகத்தோட நல்லதுக்காகவும் வாழ்றது இதுதான் துறவியோட குறிக்கோளா இருக்கணும்னு சொல்றாரு. அவங்க வாழ்ந்து காட்டுறத பார்த்துதான் மத்தவங்க நல்ல வழிக்கு திரும்புறாங்கன்னு அவர் வாதாடுறாரு.
சமூக மாற்றத்துக்கு தள்ளி எவ்வளோ முக்கியம்னு அவர் உணர்ந்திருந்தாரு. ஆனா அப்போ இருந்த ஆங்கிலேய கல்வி முறைய அது வெறும் குமாஸ்தாக்களை உருவாக்குது, வாழ்க்கை பிரச்சனைக்கு தீர்வு சொல்லித் தரலன்னு விமர்சிச்சார் அவரு. அவர் சொன்னது ஒரு முற்றிலும் புது கல்வி முறை. பேலூர் மடத்துல அவர் ஆரம்பிக்க நினைச்ச கல்வி நிலையம் பத்தி அவர் சொல்றதை கேட்டா பிரமிப்பா இருக்கு. அது ஒரு நவீன குருகுலம் மாதிரி. அங்க இலக்கணம், தத்துவம், ஸ்ருதி, ஸ்மிருதின்னு நம்ம பாரம்பரிய கல்வியோட மேற்கத்திய விஞ்ஞானம், உலக வரலாறு, இலக்கியம், இங்கிலீஷ் நீ எல்லாமே சொல்லித்தரப்படும்னு சொல்றாரு. ஜாதி மதபேதம் இல்லாம எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்றாரு. இது பழமையையும் புதுமையையும் சேர்த்து ஒரு முழுமையான மனுஷனை உருவாக்குற முயற்சி. இன்னைக்கு இருக்கிற கல்வி சூழல்ல கூட இது எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க.
இந்த கல்வி பார்வையோட மொழி, கலை பத்தின அவரோட சிந்தனைகளையும் சேர்த்து பார்க்கலாம். வங்காள மொழியில நிறைய வினைச்சொற்களை பயன்படுத்துறது அதோட நடைய மெதுவாக்குதுன்னு நினைச்சு பேரெச்சங்களை பயன்படுத்தி மொழியை இன்னும் வேகமா ஆற்றல் மிக்கதா மாத்தணும்னு சொல்றாரு. அவரோட உத்போதன் பத்திரிகையில இந்த புது நடைய முயற்சி பண்ண சொல்றாரு. மொழிய கூட எப்படி ஒரு ஆற்றலோட வெளிப்பாடா மாத்தலாம்னு யோசிச்சிருக்காரு பாருங்க. அதே மாதிரி கலை பத்தியும். கலைங்கிறது வெறும் இயற்கையையோ இல்ல ஒரு போட்டோவையோ அப்படியே காப்பி அடிக்கிறது இல்ல, அது கலைஞனோட மனசுல இருக்கிற கருத்தை, உணர்ச்சியை வெளியே கொண்டு வரணும்னு சொல்றாரு. ஒரு ஓவியர்கிட்ட காளி தேவிய வரையும் பொழுது அதுல ஆனந்தமும் பயங்கரமும் ஒன்னா தெரியணும், பாக்குறவங்களுக்கு ஒரு மாதிரி பரவசமும் பயமும் சேர்ந்து வரணும்னு விளக்குறாரு. கலைங்கிறது உள்ளுணர்வோட ஆழ்மனசோட வெளிப்பாடா இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு.
ஆஹா, சுவாமி விவேகானந்தரோட ஞானதீபம் சுடர் 6ல உள்ள இந்த உரையாடல்கள், பேட்டிகள் வழியா நாம போனப்போ அவரோட சிந்தனையோட பல பக்கங்களை பார்த்தோம். இந்தியா, மேற்கலகு பத்தின அவரோட பரந்த பார்வை, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற அந்த எல்லையற்ற சக்தி மேல அவருக்கு இருந்த நம்பிக்கை, மதம், சடங்கு பத்தின அவரோட நுணுக்கமான ஆனா அதே சமயம் புரட்சிகரமான பார்வை, சமூக ஏற்றத்தாழ்வுகள் மேல இருந்த கோபம், கல்வி, கலை பத்தின அவரோட தொலைநோக்குன்னு நிறைய விஷயங்களை நாம தொட்டு பேசியிருக்கோம்.
ஆமா, இந்த எல்லா பேச்சுலயும் நீங்க கவனிச்சிருக்கலாம், திரும்ப திரும்ப வர்ற ஒரு மைய கருத்து வலிமை. அது உடல் வலிமையா இருக்கலாம், மன வலிமையா இருக்கலாம், ஆன்மீக வலிமையா இருக்கலாம். பயத்தை ஜெயிக்கிறது, சோம்பலை உதர்றது, தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போடுறது, தனக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக தன்மையை உணர்ந்து அதை வெளியே கொண்டு வர்றது, இதுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம். அவரோட வேதாந்தம்ங்கிறது ஏதோ மலக்குகையில உட்கார்ந்து தியானம் பண்றவங்களுக்கு மட்டும் இல்ல, அன்றாட வாழ்க்கையில போராடுற ஒவ்வொரு மனுஷனுக்குமான ஒரு நடைமுறை வேதாந்தமா இருக்கு.
அது ஒரு ஆக்ஷன் பிளான் மாதிரி. சரி, நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு இதோ ஒரு கடைசி எண்ணம். உண்மையான வளர்ச்சி, உண்மையான மாற்றம்ங்கிறது வெளியேர்ந்து வர்றதை விட உள்ளேர்ந்து தான் வரணும்னு சுவாமிஜி ரொம்ப ஆணித்தனமா நம்பினாரு. வளர்ச்சி உள்ளேருந்தே வர வேண்டும்ங்கிறது அவரோட புகழ்பெற்ற வரி. சட்டமோ அமைப்போ வெளிநாட்டு உதவியோ மட்டும் ஒரு சமுதாயத்தையோ ஒரு தனி மனுஷனையோ மாத்திராது.
அந்த மாற்றம் நமக்குள்ள ஆரம்பிக்கணும். இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில, உங்க சமூகத்துல பார்க்குற சவால்களை யோசிச்சு பாருங்க. சுவாமிஜி சொன்ன மாதிரி அந்த உள்ளார்ந்த வலிமைய, பயத்தை ஒதுக்கி நம்பிக்கையோட செயல்படுற அந்த வலிமையை உங்களுக்குள்ளேயோ உங்களை சுத்தி இருக்கிற சமூகத்திலையும் வளர்க்க நீங்க என்ன செய்ய முடியும்? அந்த உள்முகமான வளர்ச்சிக்கு நீங்க எப்படி பங்களிக்க முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆழமான அலசல்ல சந்திப்போம்.